திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பாஜகவின் வேல் யாத்திரைக்கு அனுமதி வழங்கக் கோரி முற்றுகை போராட்டம், 200 பேர் கைது, போலீசார் அதிரடி நடவடிக்கை. தமிழ் நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் முருகன் திருத்தணி முதல் திருச்செந்தூர் வரை வேல் யாத்திரை செல்ல திட்டமிட்டுள்ளார். இதற்கு தமிழக அரசு கொரோனா வைரஸ் காரணம் காட்டி தடை விதித்தது. இதனை எதிர்த்து இன்று அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பாஜக சார்பில் அனுமதி வழங்க கோரி முற்றுகை போராட்டத்தை மேற்கொண்டனர். அதுபோன்று திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு வேல் யாத்திரைக்கு அனுமதி வழங்க கோரி மாவட்ட தலைவர் வாசுதேவன் தலைமையில் 200க்கும் மேற்பட்டோர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மாநில மகளிரணி தலைவர் காந்தியாயினி, முன்னாள் மாவட்ட தலைவர் வெங்கடேசன், மாவட்ட பொதுச் செயலாளர் கண்ணன், மாவட்ட துணைத் தலைவர் வக்கீல் அன்பழகன் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தடையை மீறி போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவருக்கும் காவல்துறையினர் பலமுறை எச்சரித்தும் மீறாமல் அதனால் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்தனர். இன்று முற்றுகை போராட்டத்தின் காரணமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு 200க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
வாங்க வாங்க வாங்க, நீங்க சரி ஃப்ரீயாக தைரியமாக வரலாம்.
ஐயா குரு குரு வணக்கம்.
இப்படி வாங்க சார், இப்படி அப்படியே லைனில் நிற்கலாம் சார்.